இன்றைய தேவ வார்த்தை பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். உலகத்தை கலக்கும் ஊழியங்களை செய்த பவுல் எழுதுகிற வார்த்தை, நான் இன்னும் அடைந்து போகவில்லை. தேவன் வைத்திருக்கிற சித்தத்திற்குள்ளாகவோ அல்லது தேவன் வைத்திருக்கிற திட்டத்திற்குள்ளாகவோ இன்னும் நான் என்னுடைய பயணத்தை முடிக்கவில்லை. பிரியமானவர்களே, இன்று இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையின் ஆசிர்வாதங்கள் அடைந்தாயிற்று, ஊழியங்கள் அடைந்தாயிற்று என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தேவ கிருபையினாலே இன்னும் உங்களுக்காக பெரிதான பொக்கிஷமான ஆசிர்வாதங்களை அடைவதற்கு நீங்கள் தொடர்ந்து பவுல் சொன்னதைப் போல ஆசையாய் ஓட வேண்டும். ஏனென்றால் தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியது, தேவன் நமக்காக வைத்திருக்கிற சித்தங்கள் பெரியது. ஆகவே இப்பொழுது இருக்கிற நிலைமையிலேயே நாம் இருந்து விடாமல் நம் ஊழியமானாலும் நம்முடைய வருமானங்கள் கொடுக்கிற வேலைகள் ஆனாலும் நம்முடைய குடும்பத்தின் காரியங்கள் ஆனாலும் ஆசீர்வாதங்கள் ஆனாலும் நாம் அடைந்தாயிற்று என்று எண்ணாமல் தொடர்ந்து நம்முடைய ஓட்டத்தை தேவ சித்தத்தின்படி கேட்டு நாம் ஓடுவதற்கும் இன்னும் அநேக பொக்கிஷங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கும் இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.